Hello guys, hi hi hi. Guys, audio is clear? Guys, now audio is clear? Hello guys, now? Hello guys, hi hi hi. Guys, audio is clear? Okay, so happy. Guys, now audio is clear. Okay, so நண்பர்களே, குரூப் டி எக்ஸாம் ஜனவரி பதினாறு வரைக்கும் நடக்குது. குரூப் டி எக்ஸாமில் மிக முக்கியமான கேம் சேஞ்சராக என்ன இருக்க போகுது அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ், நடப்பு நிகழ்வுகள். ஏன்னா இருபது கொஷினும் கேட்குறாங்க ஒரு சில ஷிஃப்டில். அப்போ அந்த அந்த இருபது கொஷின் எங்கிருந்து கேட்குறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி போட்டித் தேர்வுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருடம், இரண்டு வருடம், மூன்று வருடங்களுக்கு முன்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. இப்போ நமக்கு அந்த ப்ரிடிக்ஷன் கிடைச்சிருக்கு. ஸோ எப்போ அப்படின்னா லாஸ்ட் ஒன் இயர் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அக்டோபர் வரைக்கும் தான் கேள்விகள் வருது. இப்போ நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, ஆக்சுவலாக இது வந்து முன்கூட்டியே தெரியல, பட் ஆனால் ஒரு ஃபைவ் மார்க் வரும், சிக்ஸ் மார்க் வரும் அப்படிங்கிற ஒரு ப்ரிடிக்ஷன்லாம் நம்ம டெய்லியுமே லைவ் பார்த்துட்டு இருந்தோம். அப்கமிங் வரக்கூடிய எக்ஸாமுக்குமே வந்து டெய்லியுமே ஃப்ரம் நாளையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா தினசரி நடப்பு நிகழ்வுகள் ரயில்வே போட்டித் தேர்வுக்கு மிக மிக ஸ்பெஷலாக வந்து போகும். சார் அதை விடுங்க சார், எனக்கு இதுக்கப்புறம் தான் எக்ஸாம் இருக்குது, இப்போ நான் கரண்ட் அஃபேர்ஸில் இருபது மார்க் வாங்கணும், என்ன பண்ணலாம்?
பி ஃப்ராங்க், ஓப்பனாக சொல்கிறேன், இண்டோலோகஸில் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கொஷின் கிட்ட என்ன சாரி த்ரீ ஹண்ட்ரட் கொஷின் கிட்ட என்ன பண்ணாங்கன்னா ஜனவரி மாதத்திலிருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இங்கிலீஷ் ஹிந்தியில் போட்டிருந்தாங்க. சேம் அதே கண்டென்ட்டை அக்டோபர் மந்த்தும் ஆட் பண்ணி உங்களுக்காக தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி, இது ஒரு சேல் கிடையாது, எதுவுமே கிடையாது. டெலிகிராமில் நான் ஷேர் பண்ணிடுவேன், பிடிஎஃப்பை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அப்போ ஜனவரியிலிருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் பத்து மாதத்தோடைய கரண்ட் அஃபேர்ஸ். எவ்வளோ கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐநூற்றி இருபது கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ இப்போ நான் ஜஸ்ட் என்ன பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு நான் அதை ஷோ பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். இங்கே பாருங்கள், இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். இதே போல் இதில் வந்து பாருங்கள் மக்களே, தமிழில் இருக்கும் உலகளாவிய பாலின இடைவெளி குறியீட்டு இண்டெக்ஸ், இதில் இந்தியாவின் தரவரிசை என்ன? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல யார் இருக்கிறாங்கன்னா ஐஸ்லாண்ட் இருக்கிறாங்க. இந்தியாவோட ரேங்க் நூற்றி முப்பத்தி ஒன்று. இது மாதிரி உங்களுக்கு ஐநூறு கேள்விகளும் தமிழில். இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் கோப்பையை வென்ற அணி எது? ஸோ அதில் ரன்னர் அப் யாரு, எந்த அணி ஜெயிச்சாங்க, பெங்களூர் ஜெயிச்சாங்க. ஸோ இது போல் உங்களோட கைஸ் ஆக்சுவலாக டூ டேஸ் ஒர்க். இதில் வந்து கிரெடிட்ஸ் இண்டோலோகஸில் கொடுக்குற மாதிரி இதை டே நைட் ஒர்க் பண்ணோம். நானும் டிரான்ஸ்லேட் பண்ணேன். சவுந்தர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட நண்பர் ஒருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் உட்காந்து சாயந்தரம் வரைக்கும் நான் அவருக்கு நான் இது மாதிரி எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நாங்கள் டே நைட் என்ன பண்ணோம் அப்படின்னா நான் அஞ்சு மணி வரைக்கும் நான் ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ இவர் என்ன பண்ணாருன்னா இன்னைக்கு டே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இதில் ஐநூறு நியூஸுமே வந்து தமிழில், மிக முக்கியமாக எக்ஸ்ப்ளனேஷனும் தமிழில் ஆட் பண்ணியிருக்கோம். அதுதான் இந்த இடத்துல ஹைலைட். சும்மா கொஷினை மட்டும் தமிழில் கொடுக்காம அதுக்கான விளக்கங்களையும் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஃபார்மேட்டில் வந்து அவ்வளோ ஒரு கடினமான ஒரு உழைப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம் சேஞ்சராக இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஒரு இருபது மார்க்கை நீங்கள் சடனாக வந்து அதில் ஒரு ஃபிஃப்டீன் ப்ளஸ் எடுக்கிறீங்க, டென் ப்ளஸ் எடுக்கிறீங்க, ஏன் ஃபைவ் ப்ளஸ் எடுக்கிறீங்கன்னா கூட நீங்கள் மேக்ஸ் ரீசனிங் ஜிஎஸ் எடுக்கிறது இல்லாமல் இதுவும் எடுத்தீங்க அப்படின்னா மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மார்க் எடுக்கும். இதில் கிட்டத்தட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் கொஷின். இதை நான் வந்து பிரிண்ட் பண்ணுற ஃபார்மேட்லேயும் கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்பிடுறேன் டெலிகிராமில். ஐநூற்றி இருபது கேள்விகள் இருக்கும். ஐநூற்றி இருபது கேள்விகள் பாருங்கள், தமிழில் பாருங்கள். ஒரு தெளிவான ஒரு எடிட் பண்ணி கொடுத்துருக்கோம், ப்ராப்பராக இருக்கும். உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக இருக்கும். Who has been crowned the Miss World twenty twenty five? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான உலக அழகி பட்டம் வென்றவர் யார்? வெற்றியாளர் சுசாதா சுவக்ஸ்ரீ. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கிலீஷில் படிக்கும் போது மேபி அந்த நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நமக்கு வந்து மைண்டுக்கு வராமல் இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் எப்படி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு க்ளூ வச்சு படிக்கணும். ஸோ மிஸ் வேர்ல்டு அப்படின்னா அழகி, அப்போ அந்த அழகு ரிலேட்டடாக என்ன பண்ணணும் அப்படின்னா படிச்சிடணும், நமக்கு என்ன ஆகாது அப்படின்னா மறக்காது. ஸோ என்ன இருக்குன்னா சுசாதா சுவாஸ்கிரி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஜாங்கிரி சாப்பிட்டா சூசகமாக அழகாயிரலாம். எதையா ஒன்று நம்ம மைண்டுக்கு அப்போ என்ன வருது, அது அதை ரொம்ப நேரம் போட்டு யோசிச்சுட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஸோ ஜாங்கிரி சுவாங்கிரி சுவாரஸ்யமாக இருக்கிறாங்க, சுதா வந்து சுவாரஸ்யமாக இருக்கிறாங்க, ஸோ அழகியா இருக்கிறாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஸோ யாராவது சுதான் இருந்தீங்கன்னா மன்னிச்சுக்கோங்க, உங்களை அப்படி சொல்லணுங்கிற ஒரு எண்ணம் கிடையாது. ஸோ ஜஸ்ட் இது மாதிரி என்ன பண்ணுங்க அப்படின்னா படிக்கணும். இப்போ நான் லாஸ்ட் மினிட்ல இந்த கரண்ட் அஃபேர்ஸை நான் படிக்கணும் அப்படின்னா எப்படி படிப்பேன்? இப்படி தான் படிப்பேன். இதோட பிடிஎஃப் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெலிகிராமில் எடுத்துக்கலாம். டெலிகிராம் லிங்க் பின் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு, கரண்ட் அஃபேர்ஸில் இந்த டெலிகிராம் இந்த பிடிஎஃப் நான் பின் பண்ணிட்டேன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கும் அந்த பின் பண்ண, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப் அப்படியே முன்னாடியே இருக்காதுங்க. நீங்கள் நிறைய பேர் வந்து உள்ளே போய் எடுக்க தெரியல, பிடிஎஃபே இல்லடாங்கிறீங்க. ஸோ அவங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன், நம்ம நிறைய கண்டென்ட் ஸ்டடி மெட்டீரியல் கொடுக்க கொடுக்க அந்த மெசேஜ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நண்பர் உங்களுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுறாரு, நேற்று ஒரு மெசேஜ் பண்ணிக்கிறாரு, இன்னைக்கு இருபது மெசேஜ் பண்ணிக்கிறாருன்னா நேற்று பண்ண மெசேஜ் மேலே போயிருக்கும்ல, அதை தொலைவி எடுக்கிறதுக்கான தேடல் இருக்கணும். நீங்கள் உண்மையால சொல்கிறேங்க, போன டைம் ஃபிசிக்கலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்த் இந்தியன்ஸ் என்ன பண்ணோம் அப்படின்னா கிரவுண்டில் பார்த்தோம் தமிழ்நாட்டில். இந்த டைம் எக்ஸாம் சென்டர்லேயே உள்ளே இருக்கிறாங்க பார்த்துக்கோங்க. நான் அவங்கள தப்புலாம் சொல்லல, நிறைய பேர் இருந்தாங்க எக்ஸாம் சென்டர்லேயே நிறைய பேர். ஏங்க ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட் போட்டிருக்கிறாங்க, டக்கின் பண்ணிக்கிறாங்க. நம்ம பசங்க அது மாதிரி யாருமே டக்கின் பண்ணி நான் அதிகமாக பார்த்ததே கிடையாது. அவ்வளோ பேரும் நார்த் இந்தியன்ஸ். அவங்களாம் இது மாதிரி சோர்ஸ் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. நல்ல ஆஸ்பிரண்ட்டுக்கு இது மாதிரி தமிழ் சோர்ஸ் கிடைச்சா படிக்கிறாங்க. பட் நான் நம்ம ஆஸ்பிரண்ட் கிட்ட நிறைய மிஸ்டேக்ஸை பார்த்தேன். என்ன மிஸ்டேக்ஸ் பார்த்தேன்னா, சார் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மெயில் பண்ண முடியல எனக்கு எக்ஸாம்னு, அவங்க மெயிலே பண்ணல, நான் மறந்துட்டேன் எக்ஸாம்னு சொல்றாங்க. கைஸ் ஒவ்வொரு நாளும் ஆறு மணிக்கு எனக்கு கால் லெட்டர் வந்துச்சா இல்லையான்னு சொல்லி பார்க்கணும். வரல அப்படின்னா பதட்டப்படாதீங்க, கண்டிப்பாக வரும். மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். ஒன்று. ரெண்டாவது, சொன்னால் நம்ப மாட்டீங்க, உங்களுக்காக நான் கொஷின் எழுதுறதுக்காக தான் எக்ஸாம் சென்டருக்கு போனேன். எக்ஸாம் கொஷின்ஸ் எழுதிட்டு வெளியே வந்தேன். எனக்கு பக்கத்தில் என்னோட வெரி நெக்ஸ்ட் சீட்டில் இருந்த ஒரு நபர், நான் அவர்கிட்ட பேச்சு கொடுத்தேன். நான் உங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானே உங்கள் சேனலை பார்த்தேன், அது மாதிரிலாம் சொன்னாங்க. அதெல்லாம் தாண்டி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்களான்னு கேட்டேன். ஆ கொஷின் ஃபார்மேட் பார்த்தேன், ஈஸியாக தான் இருந்தது, கிளியர் பண்ணிடுவேன்னு சொன்னார். எவ்வளோ நாள் படிச்சீங்கன்னா சும்மா கொஷின் எப்படி வரும், மேக்ஸ்லாம் என்னென்ன சிலபஸ்ன்னு பார்த்தேன், அவ்வளோதான். ரெண்டாவது அவருக்கு இன்னொரு புரிதல் என்னன்னா, எப்படியும் ஒரு மாசத்துல சிபிடி டூ வந்துரும்ல, இதை பாஸ் பண்ணால் அது படிக்கணும்ல அப்படின்னாரு. நண்பா என்ன சொல்றீங்க, என்டிபிசி எக்ஸாம் நினச்சிக்கிட்டீங்களா? இல்லைன்னா குரூப் டி தானே, சிபிடி டூ லெவல் டூ வந்துரும்ல, சிபிடி டூ வந்துரும்ல. ஒரு எக்ஸாம் சென்டர்ல எக்ஸாம் பேப்பர் எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கும் போது பக்கத்துல சொல்றவர் ஒரு சிபிடி டூ எக்ஸாம் இருக்கு குரூப் டி அப்படின்னு சொல்லி நினப்புல உட்காந்துருக்காரு. நண்பா இது அப்படிலாம் இல்லை நண்பா, இதை கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த பிசிக்கல் தான், பிசிக்கல் கிளியர் பண்ணீங்கன்னா மெடிக்கல் இருக்கும், டிவி இருக்கும், ஸோ முடிஞ்சு அப்படின்னு. இது ரெண்டு லெவல்ல இல்லை நான் நினைச்சிட்டு இருந்தேன். அப்போ அதே போல அட்டனன்ஸ் அட்டனன்ஸ் மிக மிக குறைவு. இது இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லைஃப், இது உங்களோட லைஃப். இன்னும் வந்து உங்களுக்கு எக்ஸாம் வரல, டேட் வரலன்னா இது லைஃப்.
ஒரு there is a சான்ஸுங்க, நீங்கள் லைஃப்பில் செட்டில் ஆகிறதுக்கான அந்த வேலையை வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனில் எவ்வளோ வேகன்சி வரும் அப்படிங்கிறதெல்லாம் திங்க் பண்ணுறதை விட்டுட்டு ஸோ இதில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்க. ஸோ அதுக்கு கண்டிப்பாக இந்த நடப்பு நிகழ்வுகள் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐநூற்றி இருபது கரண்ட் அஃபேர்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இன்னொன்று சொல்லிடுறேன், இது இண்டோ லோகஸில் ஹிந்தியில் கொடுத்தது தான், அதை தான் நான் உங்களுக்காக டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்குறேன். உண்மையான கிரெடிட்ஸ் அவங்களுக்கு தான். இதோட ஃபர்ஸ்ட் ஸ்லைடில் அவங்களுக்கு நான் அந்த கிரெடிட்ஸும் கொடுத்துட்டேன். ஏன்னா இதை தமிழில் மாற்றுறதுக்கு பட்ட கஷ்டம் ஒரு மூணு பேர் எங்களுக்கு தெரியும். அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் அஃபேர்ஸ்க்கு எவ்வளோ பெஸ்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறதும் I know. அதுக்கான கிரெடிட்ஸ் அவங்களுக்கு போகணும் அப்படிங்கிறது இந்த இடத்துல சொல்லிடுறேன். பட் நம்ம இதுக்கப்புறம் டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் இதே போல் ஓனாக எடுத்து படிக்க வைப்போம். க்ளூ க்ளூவாக ஏதாவது ஒரு க்ளூஸ் யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா படிக்க வைக்கலாம். ரங்கோலி பிஹு, ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா அசாம். அசாமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேஷனல் பார்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் தான் இருக்கும், ஒத்த கொம்பு அது மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா இது தெளிவாக என்ன பண்ணிக்கோங்கன்னா படிச்சுக்கோங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் பெஸ்ட்டாக இருக்கும். இதோட ஃபீட்பேக் நல்லா இருந்தது அப்படின்னா இதோட கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதோட டிரான்ஸ்லேஷன் எடிட்டிங் தமிழில், மிக முக்கியமாக தமிழில் மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நாலு பேர்கிட்ட சொல்லுங்கள், நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், நாலு பாசிட்டிவான ஃபீட்பேக்காக கொடுங்க. டெலிகிராமில் வித்தின் எ மினிட், இப்போ நான் லைவ் நான் ஒரு நிமிஷத்தில் முடிக்கிறேன். அந்த ஒரு நிமிஷம் முடியும் போது வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டபிள் ஃபார்மேட்டும் நார்மல் ஃபார்மேட்டும் பிடிஎஃப் இருக்கும், பின் பண்ணி வச்சிடுறேன். ஓகேங்களா? ஓகே கைஸ், ஸோ எதனால என்ன பண்ணுங்க அப்படின்னா நம்ம நம்பருக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. இதோட ஃபுல் கிட்டத்தட்ட ஐநூறு கேள்விங்க, கிட்டத்தட்ட ஐநூறு கொஷின்ஸும் பக்காவாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் இருக்கும். அதில் எந்த விதமான ஒரு ஒரு பிழையும் இருக்காதுங்க, தெளிவாக இருக்குங்க. ஓகே கைஸ், ஸோ இதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு ரயில்வேக்கான பெஸ்ட்டு கோர்ஸ் வேணும், டீட்டெயில்டான ஒரு கோர்ஸ் வேணும், பெஸ்ட்டாக வேணும், தமிழில் வேணும் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அப்படின்னா ஸோ என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே ஓகே நன்றி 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 நன்றி, வணக்கங்க. ஸோ நம்ம நம்பரும் நான் என்ன பண்ணிடுறேன்னா ஷேர் பண்ணிடுறேன். இதில் பாருங்கள் நம்ம நம்பருமே இருக்குது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, அதே போல் வந்து சார் ஆஃபர் ஏதாவது போடுவீங்களா? கைஸ் பி ஃப்ராங்காக தெளிவாக நான் சொல்கிறேன், இந்த ஒரு நாள் நல்ல நாள் ஆஃபர், மாத கடைசி ஆஃபர், வருஷம் புது புத்தாண்டு ஆஃபர், ஒரு ஆஃபருங்கிறது உங்களுக்கு தேவை இருக்குது. ஒரு ஒரு ஃபினான்ஷியலாக ஸ்ட்ரகிள் ஆறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எப்போனாலும் இருக்குது, எந்த நாள் நாள் இருக்குது, நல்ல நாள் கெட்ட நாள் அப்படிலாம் இல்லை. ஸோ நம்ம நல்ல நாள் பார்த்து ப்ரிப்பேர் பண்ணாதான் நம்ம சக்ஸஸ் பண்ணணும்லாம் இல்லை. ஸோ உங்களுக்கு இந்த வேலை வேணும்னு சொல்லி எப்போ உங்களுக்குள்ள ஒரு மோட்டிவேஷன் ஆகி நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறீங்களோ ஸோ அப்போயே நீங்கள் என்ன பண்ணணும், படிக்க ஆரம்பிக்கணும். நல்ல நாள் போட்டு பிள்ளையார் சொல்லி போடுறதெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்குலாம் செட் ஆகாது. ஒரு பிஸ்னஸ் தொடங்குறோம் அப்படின்னா அது பெரியவங்க சொல்லுவாங்க, பிடிப்பாங்க. பட் இங்கே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா டே நைட் பார்க்காதீங்க. இப்போ உங்களுக்கு படிக்கணும், எனக்கு இந்த வேலை வேணும், இந்த வேலையில் இவ்வளோ ஃபியூச்சர்ஸ் இருக்குது, இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு நினச்சிங்கன்னா இப்போவே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா படிக்க ஆரம்பிக்கலாம்.
ஓகே, ஆஃப்லைன் ஆமாங்க. அடுத்து என்டிபிசி பற்றி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, என்டிபிசி பற்றி ஒரு ஸ்டடி பிளான், முக்கியமாக கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே. ஏன்னா ஆப்டி ரீசனிங் மோரார்லெஸ் எல்லோரும் ஒரே மாதிரி போடுறாங்க. அப்போ ஜிகேவும் கரண்ட் அஃபேர்ஸும் யார் போடுறாங்களோ அடுத்து வரக்கூடிய என்டிபிசி கிளியர் பண்ண முடியும். அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நல்ல ஒரு ஸ்டடி பிளானை ரெண்டு நாள் ரெடி பண்ணுறேன். அது வந்து வியூஸ்க்காக ரெடி பண்ணுறது இல்லை, அது உங்களை கிளியர் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணுறது. எனக்கு ரெண்டு நாள் வேணும், டே நைட் வேணும், அதை ஒர்க் பண்ணணும். அந்த ஒர்க் பண்ணி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா பெட்டராக உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ நன்றி வணக்கம், நன்றி வணக்கம், நன்றி வணக்கம். Okay, so guys, thank you all, thank you all. P D F எப்படி டவுன்லோட் பண்ணுறது sir? Telegram link, Telegram link. ஓகேவா? ஸோ டெலிகிராம் லிங்க்கில் என்ன பண்ண, டெலிகிராம் லிங்க் இப்போ நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். டெலிகிராமில் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த டெலிகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா பின் பண்ணி வச்சுருப்பேன், printable format and normal format ரெண்டுமே. சரிங்களா? ஸோ ரெண்டாவது ஆஃப்லைன் கிளாஸ் பற்றி கேட்குறீங்க, சாட்டர்டே சண்டே போகும். என்னோட நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இங்கே மாணவர்கள் எல்லாமே திரு திருவண்ணாமலை, சென்னையிலேருந்து நிறைய பிளேஸ்லேருந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க. ஒரு டீமாக என்னால் வீட்டிலேருந்து படிக்க முடியல சார் அப்படின்னா, ஒரு டீமாக அவங்க கூட சேர்ந்து படிக்கணும் சார் அப்படின்னா, ஸோ நானுமே உங்களை கைட் பண்ணுவேன். இது இது தப்பு பண்ணுறீங்க, இப்படி டெஸ்ட் போடுங்க, எல்லாரும் ஒரே மாதிரி டெஸ்ட் போடுங்க. நல்ல ஒரு டீம், உண்மையாலுமே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். லாஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்தில் நான் பார்த்த வரைக்கும் பிலோ மார்க் வாங்கிட்டு இருந்தவங்க மார்க் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. அவங்களுக்கு தேவையானது இன்னொரு ஒரு மாதம் டைம் இருந்தால் குரூப் டி நல்லா பண்ணியிருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தேவை தான். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய எல்லா நோட்டிஃபிகேஷனுக்கும் அது செட் ஆகும். ஓகேவா? So wish you all the best. நன்றி, வணக்கம். அடுத்தடுத்த அப்டேட்ஸ் எல்லாமே டெலிகிராமில் நான் என்ன பண்ணுறேன்னா கொடுத்துட்ருக்கேன். ஓகே, ஸோ நன்றி, வணக்கம் அக்கா, நன்றி, வணக்கம் கைஸ். அந்த அந்த மேக்ஸ் கிளாஸ் தானே, காலைல ஆறு மணிக்கு டெய்லி ஒரு மேக்ஸ் கிளாஸை கொடுத்துட்டு தான் நான் வந்து ஆக்சுவலாக ஏழரை மணிக்கு டெய்லி ஒர்க்குக்கு போயிட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு வருவேன் காலையில். ஸோ நான் உங்களுக்கு டெய்லியும் காலைல ஆறு மணிக்கு செஷன் கொடுத்துட்டு போகிறேன். அப்கமிங் இந்த டேஸ்க்கு கொஞ்சம் எஃபர்ட் போட்டேன்னா நீங்களும் மேக்ஸ் நல்லா பண்ணுவீங்க. காலைல ஆறு மணிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா லைவ் போகலாம். ஓகேவா? ஓகே, சக்திவேல், நைன்த்து டேட்டு வேலூர் மாவட்டம் எக்ஸாம். நான் ஒரு ஆண் ஆனால் பாலின பெண் என இ கால் லெட்டரில் நான் எக்ஸாம் எழுத போகலாமா? போங்க. நீங்கள் அதில் அப்ளை பண்ணும்போது அப்படி தானே கேட்டிருக்கோம், அப்படி தானே அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா. Wish you all the best, உங்களால் முடியும். ஏங்க முதல் பெண், முதல் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஜெண்டர் வந்து பார்த்தீங்கன்னா லோகோ பைலட் இப்போ ரீ அப்பாயிண்ட் ஆனாங்க. அந்த நியூஸ்லாம் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்போம்னா போட்டிருப்போம் இல்லையா? ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல. நைன்த்து டேட்டு வேலூர் மாவட்டம் எக்ஸாம், நான் ஒரு ஆண் ஆனால் பாலினம் பெண் என்ன இ ஓ நீங்கள் மாற்றி அப்ளை பண்ணிட்டீங்களா கைஸ்? அது கரெக்டா?
மாற்றி வந்துட்டா இல்லை நீங்கள் மாற்றி அப்ளை பண்ணிட்டீங்களா? நான் தான் தவறாக புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். நம்மனா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். ஆக்சுவலாக நீங்கள் அப்ளை பண்ணது ஒன்று, அங்கே வந்தது வேற மாதிரி வந்துருச்சுங்கிறீங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும் இல்லையா? ஆக்சுவலாக எப்பயுமே ஒரு எக்ஸாமுக்கு நம்ம அப்ளை பண்ணோம்னா அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி மெயிலில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு பாருங்கள். அதில் அதில் நீங்கள் என்ன ஜெண்டர் கொடுத்துருக்கீங்கன்னு பாருங்கள். அதில் மேல் தான் கொடுத்துருக்கீங்கன்னா அந்த அப்ளிகேஷனை எடுத்துகிட்டு போங்க. அந்த அப்ளிகேஷனை எடுத்துகிட்டு போங்க. அந்த அப்ளிகேஷனை எடுத்துகிட்டு போயிட்டு நான் அப்ளை பண்ணது இப்படி தான், இப்போ வரப்போ இப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் காட்டலாம். இப்போவும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா தாராளமாக போங்க. அங்கே ஏதாவது ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா ஃபில் பண்ணிக்கோங்க. அட்டண்டன்ஸ் பற்றி சொன்னீங்க, கிளியராக சொல்லுங்கள் சார். அட்டண்டன்ஸ் வந்து இப்போது ஒரு லேபில் எழுபது பேர் இருக்காங்க, அதில் வேக்கண்ட் எழுபது பேர் எழுதலாம் அப்படின்னா பன்னெண்டு பேர் பதிமூணு பேர் தான். என்ன எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக நான் சொல்கிறேன், ஆவரேஜாக ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் அவ்வளோதான். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அட்டண்டன்ஸை விட கம்மி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அதுலேயும் நான் பார்த்த வரைக்கும் நார்த் இந்தியன் மிக அதிகமாக. எப்படி சென்டர்லேயே எக்ஸாம் சென்டர்லேயே நார்த் இந்தியன்ஸ் இருந்தாங்க அப்படிங்கிறது எனக்கு இன்னும் டவுட்டாக இருக்குது. ஏன்னா இப்போ எக்ஸாம்ஸ் எதை பேஸ் பண்ணி போடுறாங்க? எக்ஸாம் சென்டர் நம்மள்ட்ட கேட்கல. இப்போ இப்போ உங்ககிட்டலாம் கேட்டாங்களா எக்ஸாம் சென்டர் எங்கே வேணும்னு? நம்மகிட்டலாம் கேட்டாங்களா? கேட்கல. நம்மளுடைய அட்ரஸை வச்சு தான் போட்டாங்க. அப்போது அவங்க இவ்வளோ பேர் இங்கே அட்ரஸ் மாறிட்டாங்களா? ஏன்னா இப்போ ஈரோட்டில் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜேஇ ஒருத்தர் வந்து சொன்னார். என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு ஒரு கேங்கே ஒரு ஃப்ளாட்டே வாங்கிவிட்டாங்க. ஸோ இப்போ இதில் வந்து இன்னொன்று சொல்கிறேன், அவங்க இங்கே வரக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்ல, நம்மளும் அங்கே போகக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை. பட் நான் சொல்கிறேன் நான் பட் ஆனால் சதன் ரீஜியன் நம்ம சொந்த ஊரில் நமக்கு வேலை வே வாங்கிக்கிட்டோம்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஒரே ஒரு விஷயம்தான். இதில் நிறைய பேர் வந்து சிபிடி ஒன் இருக்கா டூ இருக்கான்னு இன்னும் வந்து புலம்பிகிட்டு இருக்கீங்க. நல்ல டேலண்டடாக இருந்துமே ஸோ ப்ரிப்பரேஷன், செயல், ஆக்ஷன் மட்டும்தான் என்ன பண்ணும் அப்படின்னா வெற்றியை கொடுக்கும், பேச்சு வெற்றியை கொடுக்காதுங்க. கரண்ட் அட்ரஸ் வச்சு தான் வந்திருக்கு அப்படின்னா அவங்களோட கரண்ட் அட்ரஸ் இங்கே எப்படி சேலம்ல ஈரோட்டில் இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு எழுது. அவ்வளோ பேர் நீங்கள் இப்போ நீங்கள் பார்த்தது சொல்லுங்கள். நீங்கள் ஒரு சில பசங்க வந்து எக்ஸாமே அந்த அன்னைக்கு இல்லைனாலும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்காக சும்மா போய் சென்டரில் உட்காந்துருக்கீங்க. எவ்வளோ பேர் நார்த் இந்தியன்ஸ் வந்து எக்ஸாம் சென்டரில் இருக்காங்க. நான் பார்த்தேங்க, அவங்க அவங்க பேசுறதே வந்து ஆர்பிஎஃப் அவங்க கிட்ட ஹிந்தியில தான் பேசி வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஏஸ் சாவி வச்சிருக்கக்கூடாது, கொண்டு போய் வெளில வை, மெட்டல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ஹிந்தியில தான் சொல்றாங்க. பியூர்லி நான் பார்க்குறேன் மோஸ்டா எல்லாமே ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட் போட்டிருக்காங்க, டக்கின் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ் பசங்க அது மாதிரி வந்து மோஸ்டா இருக்க மாட்டாங்க, ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட் போட்டு டக்கின் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதுவும் எக்ஸாம் சென்டருக்கு எக்ஸாம் எழுத வர பசங்க நம்ம பசங்க அப்படி பண்ண மாட்டாங்க. அவ்வளோ ஹிந்தி ஆஸ்பிரன்ஸ் இருந்தாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா பெட்டரா பண்ணுங்க. உங்களுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் கண்டிப்பாக கை கொடுக்கும், கேம் சேஞ்சராக இருக்கும். நன்றி வணக்கம், நன்றி வணக்கம், நன்றி வணக்கம். எங்க டெலிகிராம் லிங்க் பின் பண்ணி வச்சிட்டேங்க, ஓகேவா? ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே போல் டெலிகிராமில் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வாட்ஸ்அப் சேனலோட லிங்க்கும் நான் என்ன பண்ணுறேன்னா ஷேர் பண்ணுறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. கரண்ட் அஃபேர்ஸை அடுக்கிக்கிட்டே இருப்போம், அதை அதை ரிப்பீட்னா பார்த்துக்கிட்டே இருங்க.
ஒய் சார் இவ்வளோ ஆப்ஷன்னா நான் தான் சொல்கிறேனே, நிறைய பேர் வந்து எதுக்கு அப்ளை பண்ணணும், என்ன என்ன அப்ளை பண்ணணும், என்ன எக்ஸாம்னே தெரியாமல் தான் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. இதில் ப்ரிப்பேர் பண்ணுற ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான், இதுதான் உண்மை. சரி ஓகேங்க. ஸோ உங்களை பாசிட்டிவான ஃபீட்பேக் என்ன பண்ணுங்க அப்படின்னா கொடுத்துட்டு போங்க. ஸோ எக்ஸாம் எழுத விடுவாங்களா அண்ணா? அப்ளை செய்யும் போது பெண் என்ன கொடுத்து விட்டேன், எக்ஸாம் எழுத போகலாமா, பயமாக இருக்கு அண்ணா. ஓகே, ஸோ இப்போ இதில் என்ன பயம்? தப்பு பண்ணிட்டேன், நம்ம ஏமாத்தலை ஒன்றும், தப்பு பண்ணிட்டேன், அங்கே போங்க, ஓகேவா? மேபி ஏதாவது கேட்டாங்கன்னா இது மாதிரி அப்ளிகேஷனில் மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். எழுத விட்டாங்கன்னா எழுதுங்க. வெரிஃபிகேஷன் அப்போ அதில் ஏதாவது வந்து ஏதாவது யார்ட்டையாவது சைன் வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னா அது மாதிரி ஏதாவது சொல்லியிருந்தாங்க அப்படின்னா பார்த்துக்கலாம். ஏன்னா இதில் நிறைய இஷ்யூ இருக்குது. ஏன்னா இப்போ பெண் அப்படிங்கிறப்போ உங்களுக்கான ஃபிசிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவே பிரச்சனை இருக்குல்ல. ஃபிசிக்கல் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு வேறு, மேலுக்கு வேறு தானே. ஸோ ஜஸ்ட்டு ட்ரை பண்ணுங்க, அட்லீஸ்ட் போயிட்டு வந்துட்டு எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, இந்த தப்புக்கு அவங்க என்ன சொல்யூஷன் சொன்னாங்கன்னு. நாலு பேர் இது மாதிரி மறுபடியும் தப்பு பண்ணால் இதுதான்ப்பா நடக்கும் அப்படிங்கிறதாவது நம்ம நாலு பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருப்போம்ல. சார் அதுக்காக என்ன நான் என்ன ஊறுகாயா அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு வேளை அலோவ் பண்ணாங்கன்னா இதில் வந்து ஏதாவது ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி ஏதாவது ஒரு சைன் வாங்கிட்டு அலோவ் பண்ணாங்கன்னா அது நமக்கு அது ப்ளஸ் தானே, எழுத முடியும்ல. Go and try. இதுக்கப்புறம் அப்போ நம்ம போய் ட்ரை பண்ணுறோம், நம்மளை அலோவ் பண்ணலன்னா மறுபடியும் அந்த தப்பை பண்ணுவோமா? நம்ம பண்ண மாட்டோம் இல்லையா? ஜஸ்ட் சக்தி ட்ரை பண்ணு சக்தி, ஓகேவா? Wish all the best sir. வேற லெவல் சார், யாரும் ஃப்ரீயாக பிடிஎஃப் கொடுக்க மாட்டாங்க, ஆனால் நீங்கள் கொடுக்குறீங்க, நீங்கள் கிரேட் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. பாசிட்டிவான ஃபீட்பேக்கை மக்கள்கிட்ட எக்ஸாம் சென்டர்லேயே ஷேர் பண்ணுங்கள், டெலிகிராமில் எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம். பிடிஎஃப்பை பார்த்துட்டு நாலு வார்த்தையை யூடியூப் கமெண்ட்ஸ்லையும் வாட்ஸ்அப்லையும் என்ன பண்ணுங்கன்னா ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், அதே போல் என்னோட நம்பர் பாருங்கள், டாப்பில் இருக்கும். ஸோ என்ன பண்ணிக்கோங்கன்னா எடுத்துக்கோங்க. ஈரோட்டில் பதினஞ்சாயிரம் Hindi families with voter I D and ration card. சரி ஓகே, அதை பற்றி நான் பேச வரல, ஓகேவா? நன்றி, வணக்கம். ஏங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.